ஒபீனியன் தமிழ் பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம் நான் உங்கள் யாசேர் இந்தியாவுலயே முதன்முறையாக ஒரு தேர்தல் ஆணையருக்கு எதிராக எதிர்கட்சிகள் அத்தனை பேர் சேர்ந்து இம்பீச்மெண்ட் மோசன் கொண்டு வருவது இதுவரைக்கும் நடந்ததே கிடையாது முதன்முறையாக இந்தியாவுடைய தேர்தல் ஆணையர்கள் அத்தனை பேருக்குமே அது நடக்க இருக்கிறது வெறுமனே இம்பீச்மெண்ட் மோஷன் மட்டும் கிடையாது அவர்களுக்கு எதிராக உச்ச வழக்கு என்பது தொடரப்போவதாக எதிர்க்கட்சிகள் இன்னைக்கு அறிவிச்சிருக்கிறாங்க பொதுவாக ஒரு தேர்தல் ஆணையரை எப்படி நீக்க முடியும் அதனுடைய வழிமுறைகள் என்ன அது மட்டுமல்ல இந்த அளவுக்கு ஏன் இவங்க முடிவுகளை எடுத்தாங்க அப்படின்னா தேர்தல் ஆணையம் கொடுத்த அந்த பிரஸ் மீட் அந்த பிரெஸ் மீட்ல ஜேர்னலிஸ்ட் கேட்ட ஒரு பத்து கேள்விகளுக்கு நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்ன்ற பதில்களை பதில்களை மட்டும்தான் அவங்க கொடுத்தாங்க அப்படி பதிலளிக்கவே முடியாத அந்த பத்து கேள்விகள் என்ன இந்த பத்து கேள்விகளுக்கு பதிலளிப்பதை விட்டுவிட்டு ராகுல் காந்திக்கு எதிராகவும் எதிர்கட்சிகளுக்கு எதிராகவும் தேர்தல் ஆணையம் அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை பட்டியல் போட்டு சொல்லியிருக்கிறாங்க அந்த குற்றச்சாட்டுகளுக்கு நம்மளுடைய பதில் என்ன உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களை இந்த வீடியோவில் விரிவாக பார்த்திடலாம் இந்த வீடியோவை முழுமையாக பாருங்க மறக்காம நம்முடைய ஒப்பீனியன் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பீகாரில் ராகுல் காந்தி அவர்கள் ஓட் அதிகாரி யாத்திரா தொடங்குகிற அதே நேரத்திலேயே டெல்லியில வச்சு தலைமை தேர்தல் ஆணையர் தலைமையில ஒரு பிரஸ் மீட்டை எலெக்ஷன் கமிஷன் வந்து கொடுக்குறாங்க சரி எலெக்ஷன் கமிஷன் பல்வேறு புகார்களுக்கு பதில் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி நாடே எதிர்பார்த்து காத்திருந்தாங்க அப்படின்னா ஒரு கேள்விகளுக்கு கூட பதில் சொல்லாம வெறுமன ராகுல் காந்தி அவர்களையும் எதிர்கட்சிகளையும் குற்றம் சாட்டுவதை மட்டுமே அந்த பிரஸ் மீட்ல அவங்க நடத்தியிருப்பதை பார்க்க முடிஞ்சு இதனால நேற்றைக்கு டெல்லியில அவசர கூட்டத்தை கூட்டி இந்தியா கூட்டணி கட்சிகள் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபது கட்சிகள் சேர்ந்து ஒரு ஜாயின் ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுத்துக்கிறாங்க அதுல என்ன புகார் கொடுக்குறாங்க அப்படின்னா புதிய தேர்தல் ஆணையம் அதாவது மோடி அவர்கள் சொல்வாரில்ல புதிய இந்தியா அது போல புதிய தேர்தல் ஆணையம் என்பது பிஜேபியுடைய கட்டுப்பாட்டு கீழே இயங்குது சுப்ரீம் கோர்ட் வந்து ஆகஸ்ட் பதினாலாம் தேதி டெட் லிஸ்ட் அதாவது பீகார் சார்ல இறந்து போனவர்களுடைய பட்டியலை வெளியிட்டு சொன்னாங்க அது பற்றி எந்த ஒரு தகவலையுமே அவங்க சொல்லவே இல்லை ராகுல் காந்தியுடைய மகாதேவ்புரா அந்த சட்டமன்ற தேர்தலில் ஒரு வாக்கு திருட்டுன்னு சொன்னாரே அதற்கு இவங்க பதில் கொடுத்தாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டால் அதற்கும் விளக்கம் தரவே இல்லை ஈசியை பொறுத்த வரைக்கும் அரசு சட்ட இருந்து அவங்க மீறிட்டாங்க ஃப்ரீ அண்ட் ஃபேர் எலெக்ஷன்ஸ் அவங்க நடத்த மாட்டாங்க ஓட்டு திருட்டு குறித்து தேர்தல் ஆணையம் தரப்பிலிருந்து எந்த ஒரு விளக்கமும் இதுவரை கொடுக்கவே இல்லாததுனால இந்த தேர்தல் ஆணையர்கள் அத்தனை பேர் மீதுமே எதிர்கட்சிகள் நாங்கள் அனைவரும் இணைந்து ஒரு இம்பீச்மெண்ட் மோசனை ராஜ்யசபாலே லோக்சபாலே கொண்டு வர போறோம் வருமான இம்பீச்மெண்ட் மோசன் மட்டும் கிடையாது லீகல் முறையிலேயுமே உச்ச அவர்கள் மீது நாங்கள் வழக்கு தொடர போகிறோம் அப்படின்னு சொல்லி கூட்டாக இருபது கட்சிகள் சேர்ந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க இதை இம்பீச்மெண்ட் மோஷனை பாத்திரலாம் பொதுவாகவே தேர்தல் ஆணையரை வந்து நீங்க வந்து நீக்கம் பண்ணணும் அப்படின்னா சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜை நீங்க எப்படி நீக்கம் பண்ணுவீங்களோ அப்படிதான் நீக்கம் பண்ணணும் ஆர்டிக்கல் முந்நூற்றி செக்ஷன் அஞ்சு என்ன சொல்லுது அப்படின்னா ஒரு சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜையோ அல்லது தேர்தல் ஆணையரையோ நீக்கணும் அப்படின்னா அதற்கு வந்துட்டு லோக்சபாவில் நூறு எம்பிக்களாவது ஒரு தீர்மானத்தில் ஆதரவாக கையெழுத்து போட்டு கொடுக்கணும் அல்லது ராஜ்யசபாவில் வர்றீங்கன்னா ஐம்பது எம்பிக்களாவது குறைஞ்சபட்சம் கையெழுத்து போட்டு கொடுக்கணும் இப்படி அவங்க கொண்டு வரக்கூடிய இம்பீச்மெண்ட் மோஷனை அங்கே இருக்கக்கூடிய சபாநாயகர் ஏற்றுக்கொண்டு அதன் பின்பு அவர் மூன்று பேர் கொண்ட கமிட்டி அமைப்பார் இந்த மூன்று பேர் கொண்ட கமிட்டியில் யார் யார் இருப்பாங்க அப்படின்னா உச்சநீதிமன்றத்துறை தலைமை நீதிபதி இருக்கலாம் அல்லது உச்ச நீதிமன்றத்துறை ஏதேனும் ஒரு நீதிபதி இருக்கலாம் இரண்டாவது ஆளாக யார் இருப்பாங்க அப்படின்னா ஹைகோர்ட்டுடைய சீஃப் ஜஸ்டிஸ் இருப்பாங்கல்ல அவங்க வந்து இருக்கலாம் மூன்றாவதாக யார் இருப்பாங்க அப்படின்னா சபாநாயகர் நியமிக்கக்கூடிய ஒரு சட்ட வல்லுநர் இருக்கலாம் இந்த மூன்று பேரும் இணைந்து சம்பந்தப்பட்ட குற்றம் சாட்ட நபர்களை வந்து விசாரிப்பாங்க விசாரித்து அவர்கள் மீது தவறு இல்லை என்றால் தவறு இல்லை என்று ரிப்போர்ட் கொடுத்துருவாங்க அதோடு அதை முடிஞ்சிடும் தவறு இருக்குன்னு சொல்லி ரிப்போர்ட் கொடுத்துட்டாங்க அப்படின்னா அதை பார்லிமெண்ட்டில் வந்து விவாதத்துக்கு எடுத்துக்கொண்டு இரு அவையும் விவாதித்து அந்த சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜையோ ஹைகோர்ட் ஜட்ஜையோ அல்லது வந்துட்டு எலெக்ஷன் கமிஷனரையோ வந்து நீக்குவாங்க இப்போ கூட ரெண்டு நீதிபதிகளுக்கு எதிராக இம்பீச்மெண்ட் மோசம் கொண்டு வரப்பட்டிருக்கு அதில் ஜஸ்டிஸ் வர்மாவுக்கு எதிராக ஒரு கமிட்டியும் வந்து அனௌன்ஸ் பண்ணப்பட்டிருக்கு இப்படி தான் பார்த்தீங்க அப்படின்னா தேர்தல் ஆணையரை நீக்கக்கூடிய அந்த சட்ட வழிமுறை என்பது இருக்குது அப்போ இந்த ஆர்டிக்கல் முந்நூற்றி இருபத்தி நாலே தான் ராகுல் காந்தி பயன்படுத்த இருக்கிறார் சரிங்க இப்போ ராஜ்யசபால ஐம்பது எம்பிக்கள் எதிர்கட்சிகள் இருக்கு லோக்சபாவில் நூறு எம்பிக்கள் இருக்கிறாங்க அப்போ இவங்கெல்லாம் கையெழுத்து போட்டு கொடுத்தா ஓம் பிர்லா ஏற்றுக்கிறவாரா அப்படின்னு சொல்லி கேட்டால் கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ள மாட்டார் ஆனால் இப்படியான இம்பீச்மெண்ட் மோஷன் என்பது இதுவரைக்கும் இந்தியாவிலேயே தேர்தல் ஆணையர்கள் மீது கொண்டு வரப்படவே இல்லை ஏற்கனவே பார்த்தீங்க அப்படின்னா ஜெகதீப் தங்கருக்கு எதிராக ஒரு இம்பீச்மெண்ட் மோஷன் கொண்டு வரப்பட்டுச்சு துணை குடியரசு தலைவருக்கு எதிராக இதுவரைக்கும் இந்தியாவில் இம்பீச்மெண்ட் மோஷன் கொண்டு வரப்படவே இல்லை அப்படின்ற சாதனையை தங்கர் இருக்கும்போது படைச்சிட்டு போயிட்டாரா இப்ப தேர்தல் ஆணையத்திற்கும் அந்த சாதனை என்பது படைக்க இருப்பதனால இது மோடி ஆட்சிக்கு மிகப்பெரிய ஒரு அவமானமாக பார்க்கப்படும் அது மட்டுமல்ல இம்பீச்மெண்ட் மோஷன் கொண்டு வரும் போது அது ஒரு பார்லிமெண்ட் ரெக்கார்டில் வந்து ஏறும் அது நியூஸாக ஒட்டுமொத்த இந்தியாவுக்கு மாறும் ஏன் இப்படியான இம்பீச்மெண்ட் மோஷனை கொண்டு வர்றாங்க அப்படின்ற கேள்வி அத்தனை மக்களுக்கும் வந்து எழுப்பப்பட்டு அந்த மக்கள் அதை விவாதிக்கக்கூடிய சூழல் வரும் இதனால தான் பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு ஜட்ஜாக இருக்கட்டும் யாராக இருக்கட்டும் இது போன்ற இம்பீச்மெண்ட் மோஷனை பார்லிமெண்ட்டில் கொண்டு வந்துட்டாவே உடனடியாக ராஜினாமா பண்ணிடுவாங்க இல்லைனா அவங்க கொடுத்த ஸ்டேட்மெண்ட்லேருந்து பின்வாங்கிடுவாங்க ஏன்னா அது அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அவமானத்தை கொடுக்கும் அப்படின்ற ஒற்றை காரணத்துக்காக தான் அது போன்று இந்த தேர்தல் ஆணையர்கள் ராஜினாமா பண்ணுவாங்களாம் கேட்டால் பண்ண மாட்டாங்க ஆனாலும் இது மிகப்பெரிய ஒரு அவப்பெயராக மாறும் அது மக்களிடையே விவாதத்தை கிளப்பும் அப்படின்றது மோடி அரசுக்கு கண்டிப்பாக ஒரு சிக்கல் தான் இது ஒரு பக்கம் இருக்க இன்னொரு பக்கம் பாத்தீங்க அப்படின்னா உச்ச வழக்கு தொடர போறோம் அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க ஏற்கனவே தேர்தல் ஆணையர்களை நியமிக்கக்கூடிய அந்த கமிட்டியில உச்ச தலைமை நீதிபதி இருக்கணும் அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றம் தான் சொல்லிச்சு ஆனா மோடி அவர்கள் அந்த சட்டத்தை மாற்றி இது பண்ணாரு அதுக்கப்புறம் மேல்முறையீடு பண்ணியும் கூட சந்திரசூட் அவர்கள் அதை தள்ளுபடி பண்ணிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன் அப்ப ஏற்கனவே தேர்தல் ஆணையருடைய நியமனம் குறித்து உச்ச ஒரு கருத்தோட்டம் என்பது உச்ச நிலைப்பாட்டை தெளிவா சொல்லிட்டாங்க அப்படி இருக்கும்போது இப்ப தேர்தல் ஆணையர்களுக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யும் போது கண்டிப்பாக தேர்தல் ஆணையம் அதற்கு அங்க பதில் சொல்லியே ஆகணும் அவ ஏற்கனவே இருக்க அந்த தேர்தல் ஆணையர் நியமன சட்டமும் ராகுல் காந்தி போட போற இந்த வழக்கும் பார்த்தீங்கன்னா ஒன்று சேர்ந்து விசாரிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் என்பது அதிகமாக இருப்பதால இது தேர்தல் ஆணையத்திற்கு மிகப்பெரிய ஒரு சிக்கலை ஏற்படுத்தலாம் ஒரே நேரத்தில் இரண்டு வழிகளையுமே ராகுல் காந்தி அவர்கள் தலைமை தேர்தல் ஆணையர்களுக்கு எதிராகவும் தேர்தல் ஆணையத்துக்கு எதிராகவும் கொண்டு போகிறார் ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு திருப்பு முனையாக தான் நான் பார்க்குறேன் சரி இப்போ இந்த அளவுக்கு ஏன் எதிர்கட்சிகள் இந்த முடிவு எடுக்கிறாங்க இருபது கட்சிகள் சேர்ந்து ஒரு தேர்தல் ஆணையத்தின் மீது நம்பிக்கை இல்லை என்று சொல்லும் அளவிற்கு ஏன் இந்த முடிவு வந்துச்சு அப்படின்னா கடைசியாக அவங்க கொடுத்த அந்த ப்ரெஸ் மீட் தான் அந்த ப்ரெஸ் மீட்ல நாம வைத்த குற்றச்சாட்டுகளுக்கெல்லாம் கண்டிப்பாக ஒரு பதில கொடுப்பாங்க அப்படின்றது தான் எல்லா எதிர்கட்சிகளுமே வந்து நினைச்சுக்கிட்டு இருந்தது ஆனா அது அப்படியே அப்பட்டமாக மாற்றப்பட்டிருச்சு ஏன் எதிர்கட்சிகள் வந்து தேர்தல் ஆணையத்தை நம்புனாங்க அப்படின்னா ஜேர்னலிஸ்ட்டுகள் வந்து அங்கே அதிகமாக போவாங்க ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் அப்படின்றப்ப எதிர்கேள்விகள் கேட்பாங்க அதற்கு அவங்க பதில் சொல்லி தான் ஆகணும் அப்படி சொல்லும் போது கண்டிப்பாக அவங்க விளக்கம் தான் ஆகணும் தான் இந்த பிரஸ் கான்ஃபரன்ஸ் மீது வெறும் எதிர்க்கட்சிகள் மட்டுமல்ல நம்மை போன்ற பலர் அனைவருமே எதிர்பார்த்துருந்தது ஆனா இங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா கேள்விகளுக்கு பதில் சொல்லாம எல்லா அந்த மூத்த பத்திரிக்கையாளர்களை அவமானப்படுத்தும் விதமாக நெக்ஸ்ட் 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 அப்படின்ற வார்த்தைகளை மட்டுமே இந்த தேர்தல் ஆணையர்கள் பயன்படுத்தி இருக்கிறார் குறிப்பாக ஒரு பத்து கேள்விகளுக்கு இந்த தலைமை தேர்தல் ஆணையர் வந்து பதில் சொல்லவே இல்லை அப்படி என்ன அந்த கேள்விகள் பெரிய கஷ்டமான கேள்விகள் அப்படின்னு சொல்லி கேட்டால் ஒண்ணுமே இல்லைங்க முதல் கேள்வி ஏசியா நட்டுடைய பத்திரிகையாளர் அவர் என்ன கேட்கிறார் அப்படின்னா ராகுலை போல பிற மாநிலங்களும் இது போன்ற குற்றச்சாட்டுகள் வருது திருட்டு பத்தி குறிப்பா கேரளால வருது இது குறித்து என்ன நடவடிக்கை எடுக்க போறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டாருங்க நெக்ஸ்ட் அதன் பின்பு ஃப்ரீலான்ஸ் ஜேனலிஸ்டா இருக்கக்கூடிய பரண் குஹா குகா இவர் என்ன கேட்கறாருனா பீகாரில் ஏற்கனவே வெள்ளம் வந்துருச்சு வெள்ளம் வரும்போது எதற்கு சார் அப்படின்றத நீங்க நடத்துறீங்க அப்படின்ற முதல் கேள்வி கேட்கிறாரு இன்னொரு கேள்வி அவரே கேட்குறாரு என்ன கேக்கிறாருன்னா சுப்ரீம் கோர்ட் வந்து அறுபத்தஞ்சு லட்சம் பேருடைய டீடெயில் உங்களை வெளியிட சொன்னாங்களே ஏன் அதை முன்பே நீங்க வெளியிடல அப்படின்ற கேள்வி கேட்டார் இதற்கும் இருக்கும் அதன் பின்பு தைனிக் பாஸ்கர் பத்திரிகையாளர் அவர் என்ன கேட்கறாருனா ராகுலை போலவே அனுராக் தாக்கூர் பல புகார்களை கொடுத்திருக்கிறாரு அந்த புகார்கள் மீது நீங்க நடவடிக்கை எடுக்குங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு அதற்கும் நெக்ஸ்ட்ன்றாரு அதன் பின்பு ஃப்ரீலான்ஸ் ஜர்னலிஸ்ட ஒருத்தர் என்ன கேட்கிறாருன்னா எப்பிக்கல இல்லாத ஒரு வசதி என்பது ஆதார் கார்டில் பயோமெட்ரிக் இருக்குல்ல ஏன் அந்த ஆதார் கார்டை ஏற்றுக்கிற மாட்டீங்கன்னு கேட்குறாரு அதன் பின்பு வெளிப்படையாக தேர்தல் ஆணையத்தை ஆடி போகக்கூடிய ஒரு கேள்வி கேட்டார் என்னன்னா இப்ப தேர்தல் முறைகேடு நடக்குது அப்படின்னா அந்த முறைகேடு குறித்து தேர்தல் ஆணையத்துல ஒரு புகாரை கொடுத்தா அந்த புகாரை நீங்க விசாரிப்பீங்களா அல்லது அந்த புகார் கொடுத்தவரை எக்ஸ்போஸ் பண்ணக்கூடிய வேலையில் ஈடுபடுவீங்களா அப்படின்னு சொல்லி ராகுல் காந்தியை அந்த புகாரை ஏற்றுக்கொள்ளாமல் ராகுல் காந்தியை எக்ஸ்போஸ் பண்றோம்ன்ற பேர்ல தேர்தல் ஆணையம் நடந்து கொண்டிருப்பதை மிக துல்லியமாக தன்னுடைய கேள்வியில் அவர் கேட்டார் அதற்கு அவங்க பதில் செலவே இல்லை நெக்ஸ்ட் அதன் பின்பு இந்தியன் எக்ஸ்பிரஸ் உடைய ஜேர்னலிஸ்ட் அவங்க வந்து ஒரு சூப்பரான கேள்வி கேட்குறாங்க என்ன அப்படின்னா நீங்கள் ஃபார்ம் வாங்கும் போதே பலர் வந்து டாக்குமெண்ட்டை ரெடி பண்ண முடிலன்றக்காக டாக்குமெண்ட்டை அப்புறமா முப்பது நாள் டைம் இருக்குல்ல அப்போ கொடுங்க இப்போதைக்கு எனுமரேஷன் ஃபார்மை மட்டும் கொடுங்கன்னு சொல்லிட்டு ஏழு கோடி வாக்காளர்கிட்ட வாங்கியிருக்கீங்களே இந்த ஏழு கோடி வாக்காளர்களில் எத்தனை பேர் ஃபார்ம் மட்டும் கொடுத்துருக்குறாங்க எத்தனை பேர் டாக்குமெண்ட் இது வரைக்கும் கொடுக்கல அப்படின்ற கேள்வியை கேட்டு இன்னொரு கேள்வியும் கேட்குறாரு ஆகஸ்ட் ஒன்றுலேருந்து இப்போ பதினஞ்சாம் தேதி பதினஞ்சு நாள் கடந்து போயிட்டோம் நம்ம இந்த பதினஞ்சு நாளில் எத்தனை பேர் டாக்குமெண்ட்டை சப்மிட் பண்ணியிருக்கிறாங்க அந்த பட்டியலை கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு இதெல்லாம் ஈஸியாக கொடுத்துடலாம் நம்ம தேர்தல் ஆணையத்தில் அதுக்கும் நெக்ஸ்ட்ன்றாங்க அப்புறம் நியூஸ் டுவெண்ட்டி ஃபோர் உடைய ஜேர்னலிஸ்ட் அவர் என்ன கேட்குறாருன்னா அறுபத்தஞ்சு லட்சம் பேர் இறந்துட்டாங்க இல்லை புலம்பெயர்ந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீக்கிட்டீங்க இனி வரும் காலங்கள்லேயும் நீக்க போகிறீங்க ஓகே புதிய வாக்காளர்கள் எத்தனை பேரை சேர்த்திங்க அப்படின்னாரு இது ரொம்ப முக்கியமான கேள்வி வரைக்கும் எந்த ஊடகமும் இதை எழுப்பல நம்ம தான் அதை பேசியிருந்தோம் என்ன அப்படின்னா பீகார்ல வெறும் அறுபத்தஞ்சு லட்சம் பேர் மட்டும் நீக்கப்படவே இல்லை புதிய வாக்காளர்களில் பல லட்சம் பேர்கள் இருக்கிறாங்க இருபத்தெட்டு லட்சம் பேருக்கு மேலே இருக்கிறாங்க அதில் வெறும் நாற்பதாயிரம் புதிய வாக்காளர்களை தான் அவங்க சேர்த்துருக்குறாங்க அப்போ அதையும் சேர்த்தா தொண்ணூற்றி ரெண்டு லட்சம் பேரை பீகாரில் வந்து எஸ்ஐஆர் மூலமாக நீக்கி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு பட்டியலே வெளியிட்டு இருந்தோம் அதை இவர் கேள்வி கேட்டுட்டார் அப்போ புதிய வாக்காளர்களை எத்தனை பெரிய சேர்த்துன்னு சொன்னால் அதுக்கு பதில் சொல்லலாம்ல அதற்கும் பதில் சொல்லலை அதே போல் இவர் என்ன கேட்குறாரு அப்படின்னா ஓட்டு தெஃப்ட் அப்படின்ற பேரில் அவங்க வந்துட்டு ஒரு புகாரை கொடுத்துட்டாங்க அது உண்மை இல்லைன்னு நீங்கள் சொல்கிறீங்க இல்லை அப்போ ஒரு பொய் புகாரை தானே அவங்க கொடுத்துருக்குறாங்க ராகுல் காந்தி பொய் தானே சொல்கிறாரு அவர் மீது நீங்கள் என்ன நடவடிக்கை எடுத்தீங்க எடுக்க போறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டால் அதற்கும் பதில் இல்லை நெக்ஸ்ட்ன்றாங்க ஏபிபி நியூஸோடைய நியூஸ் ஜேர்னலிஸ்ட் அவர் என்ன கேட்கிறாருன்னா ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேயே இந்த ஓட்டர் ஐடிக்களை வந்து வாக்காளர் பட்டியல வந்து ஒரு சம்மரி ரிவிஷனை நீங்கள் பண்ணிடுவீங்க ஆனால் ஒவ்வொரு வருஷமும் பண்ணுவீங்க அப்படிதான் பண்ணிட்டீங்க பீகாரில் அப்படி இருக்கும்போது எதற்காக சார் அப்படின்ற அந்த ஆப்ஷனை மறுபடியும் நீங்கள் பண்ணுறீங்க அப்போ சார் மூலமாக மறைமுகமாக என்ஆர்சி நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறீங்களா அதாவது சிஏஏ சட்டத்தை இதன் வழியாக இம்ப்ளிமெண்ட் பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு அதற்கும் பதில் சொல்லலை நெக்ஸ்ட்ன்றாரு அது போக ஃப்ரீலான்ஸ் ஜேனலிஸ்ட் ஒருத்தர் கேட்குறாரு அப்கமிங் சாரில் அதாவது பிற மாநிலங்களில் போய் நீங்கள் சாரை ஆதாரம் எடுப்பீங்கல்ல அதில் வந்து ஆதார் கார்டை நீங்கள் ஒரு வேலிட் டாக்குமெண்ட்டாக ஏற்றுக்கொள்வீங்களான்னு கேட்குறாங்க ஏன்னா சுப்ரீம் கோர்ட்டை பொறுத்த வரைக்கும் ஆதார் கார்டை ஏற்றுக்கொள்ளணும் சொல்லிட்டாங்க அப்போ அந்த ஆதார் கார்டை ஏற்றுக்கொள்வீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அதற்கும் பதில் இல்லை அதில் இன்னொரு சொல்கிறாரு நீங்கள் வந்து ராகுல் காந்தியை அஃபிடவிட்டை தாக்கல் பண்ண சொல்கிறீங்க அகிலேஷ் யாதவ் பதினெட்டாயிரம் பேருடைய வாக்குகளை திருடி இருக்கிறாங்க அவங்க வந்து இறந்து போகலை அப்படின்னு சொல்லி ஒரு அஃபிடவிட்டை அவர் தாக்கல் பண்ணிட்டார்ல அவர் அஃபிடவிட் தாக்கல் பண்ணது மீது நீங்கள் என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறீங்க எப்போ நடவடிக்கை எடுக்க போறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க அதற்கும் பதில் இல்லை ஏன்னா ராகுல் காந்தி அஃப்டேவிட் தாக்கல் பண்ணுங்கள் நாங்கள் நடவடிக்கை இருப்போம் இல்லைன்னா நீங்கள் வந்து மன்னிப்பு ஏற்கன்கிட்டாங்கல்ல அஃபிடவேட் தாக்கல் பண்ணிட்டாரில்ல உங்களுடைய ப்ராசஸ் படியே பண்ணிட்டாரில்ல ஏன் நீங்கள் இது வரைக்கும் நடவடிக்கை எடுக்கல அப்படின்னு சொல்லி கேட்ட கேள்விக்கும் நெக்ஸ்ட் அப்படின்றதான் பதிலாக இருக்குது லாஸ்ட்டாக ஃப்ரீலான்ஸ் ஜேர்னலிஸ்ட் ஒருத்தர் பத்தாவது கேள்வி ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிராவிலையும் சரி அருணாச்சல பிரதேசத்துலையும் சரி தேர்தல் வந்ததுனாலேயே அந்த சார் அப்படின்றத நடத்தாமல் தள்ளி வச்சுட்டாங்க ஏன்னா இதுக்கு முன்னாடி சார் வந்து நடந்திருக்கு அது எப்படி நடந்திருக்குன்றதை நான் பின்னாடி சொல்கிறேன் அப்போ அந்த சார் வந்து தள்ளி வைக்கும் போது பீகாரில் அதே மாதிரி தானே எலெக்ஷன் வருது நவம்பர் மாதம் எலெக்ஷன் நடக்க போகுது அப்புறம் ஏன் இப்போ போய் சாரை நீங்கள் நடத்திட்டு இருக்கீங்க அன்னைக்கு ஃபாலோ பண்ண அந்த பிரின்சிபலை ஏன் நீங்கள் இன்னைக்கு ஃபாலோ பண்ணலை நீங்கள் உட்காந்து பேசி முடிவெடுக்கும் போது இதெல்லாம் கன்சல்ட் பண்ணலையா அப்படின்னு சொல்லி அவர் கேட்ட கேள்விக்குமே நெக்ஸ்ட் அப்படின்ற பதிலை தான் இந்த தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்கு எவ்வளவு ஒரு கொழுப்பு இருந்தால் இந்த நெக்ஸ்ட்ன்ற வார்த்தை இவங்க பயன்படுத்துவாங்க ஏன்னா இவங்க ஒன்றும் மே மேதாவிகள் கிடையாது யாருமே கேள்வி கேட்க கூடாத இடத்துல இவங்க இல்லை இவங்க மக்கள்கிட்ட ஒரு சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு பப்ளிக் சர்வெண்ட் அவங்ககிட்ட கேள்வி கேட்டால் கண்டிப்பாக பதில் சொல்லணும் ஆனால் திமிருத்தனமாக அதுவும் ப்ரெஸ் மீட்டை கூட்டிகிட்டு நான் பதில் சொல்ல மாட்டேன்னா எதுக்கு ப்ரெஸ் மீட்டை கூட்டுறேன் உட்காந்துக்கிட்டு நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டுன்னு சொல்லி சொல்வது நீ அங்கே இருக்கக்கூடிய ஜேர்னலிஸ்ட்டை மட்டும் அவமானப்படுத்துகிறவங்க கேள்வி அவமானப்படுத்துகிற பொதுமக்கள் வந்து டிவியில் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க தெரியுமா சேர்த்து சேர்த்துதான் நீங்க அவமானப்படுத்திருக்கீங்க கண்டிப்பாக இதற்கு நீங்க பதில் சொல்லி தான் ஆகணும் இதனாலதாங்க ராகுல் காந்தி அவர்கள் இந்த இம்பீச்மெண்ட் மோசனையும் சரி உச்சநீதிமன்றத்தில் நீதிமன்றத்துல வழக்காவும் சரி போட்டால் மட்டும்தான் இவங்களுக்கு கண்டிப்பாக பாடம் புகட்ட முடியும் அப்படின்ற ஒரு முடிவை அவரும் சரி இருபது கட்சிகளும் சரி எடுத்துட்டு சரி இப்படி இந்த பத்து கேள்விகளுக்கு பதில் சொல்லாம அப்புறம் என்னத்தை தான் அந்த பிரஸ் மீட்ல இவங்க பேசினாங்க அப்படின்னா தேர்தல் ஆணையர் என்ன சொல்றாரு பாரபட்சமின்றி நாங்கள் எல்லா கட்சிகளையும் சமமாக நடத்துறோன்றாரு எவ்வளவு பெரிய ஒரு அப்பட்டமான போய்ங்க நம்ம வளவளன்னு பட்டியல கொடுக்க தேவையில்ல ராகுல் காந்தி அனுராக் தாக்கூர் இந்த விஷயத்தை எடுத்துடலாம் ராகுல் காந்தியும் புகார் கொடுக்குறார் அனுராக் தாக்கூரும் புகார் கொடுக்குறார் ராகுல் காந்திக்கு நீ மன்னிப்பு கேளு உனக்கு ஏழு நாள் கேடு உனக்கு டிக்ளரேஷன் ஃபார்ம கூடு ஆதாரத்தை கூடு அப்படின்லாம் கேட்குறீங்களே நோட்டீஸ் அனுப்புறீங்களே ஏன் அனுராக் தாக்கூருக்கு ஒரு விஷயத்தையும் பண்ணவே இல்லை அப்ப இந்த விஷயத்திலேயே நீங்க ரெட்ட நிலைப்பாடோட எடுக்கிறீங்க ஒரு கட்சிக்கு எதிராகவும் ஒரு கட்சிக்கு ஆதரவாகவும் எடுக்கிறீங்கன்றத இந்த விஷயத்திலே நீங்கள் அம்பலப்பட்டு போறீங்க அதன் பின்பு என்ன கேட்கிறாரு டிக்ளரேஷன் ஃபார்ம் வந்து ராகுல் காந்தி கொடுக்கணும் ஏழு நாள்ல அவருக்கு ஏழு நாள் தான் கெடு இல்லை என்றால் அவர் மன்னிப்பு கேட்கணும் அப்படி அந்த அபிடவிட்டை கொடுக்கல அப்படின்னா அவர் சொன்ன ஆதாரங்கள்லாம் பொய்யின்னு எடுத்தோம் அப்படின்னா ஏன் மனுஷன் ஒரு பிபிடி போட்டு அத்தையுமே காமிச்சிட்டாரு ஆதாரத்தோட ஒரு லட்சம் ஓட்டை திருடியிருக்காங்கன்றதை மிக தெளிவாக போட்டு காமிச்சிட்டாரு நீ ஏழு நாளுக்குள்ள அதை கொடுக்கலைன்னா உன் ஆதாரம் பொய் அப்படின்னா பச்சை மண்ணுங்க இந்த குழந்தைங்க விளையாடுவாங்க தெரியுமா தெருக்கல்ல அது மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க அந்த தேர்தல் ஆணையர் ஆனால் கேட்குறேன் இந்த அஃபர்டே விட்ட முதல் ராகுல் காந்தி கொடுக்கணுமா சட்டம் பண்ண சொல்லுது தேர்தல் முடிஞ்சு நாற்பத்தஞ்சு நாள்க்குள்ளே ஏதாவது நம்ம புகாரை கொடுத்தோம் அப்படின்னா இல்லை கேள்வி எழுப்புனோம் அப்படின்னா கண்டிப்பாக அஃபர்ட விட்ட தாக்கல் பண்ணணும் அப்படின்றதா ராகுல் காந்தி என்ன தேர்தல் முடிஞ்சு நாற்பத்தஞ்சு நாளில் கேட்குறாரா ரெண்டாயிரத்து இருபத்தி நாலு தேர்தல் என்பது ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது ஒன்றை வருஷத்துக்கு முன்னாடி நடந்த தேர்தலுக்கு சட்டப்படி நீங்க அப்படிப்பட்ட தாக்கல் பண்ணவே தேவையில்ல அது உங்களுடைய டாக்குமெண்ட்டை வச்சுதான் அவர் கேட்கிறாரு அப்ப நீங்க பதில் சொல்லணுமா இல்லையா இல்ல நான் நாற்பத்தஞ்சு நாள்ல கேட்டா மட்டும் தான் பதில் சொல்லுவேன் மத்த நாள்ல கேட்டா பதில் சொல்ல மாட்டேன்னு சொல்வதற்கும் உங்களுக்கு அந்த உரிமை இல்லை அவ சட்டப்படியும் ராகுல் காந்தி கிட்ட டிக்ளரேஷன் ஃபார்ம் கேட்பதும் ஏழு நாள் கெடு உதிப்பதும் இல்லை மன்னிப்பு ஏற்கனும் இல்லைன்னா உன் ஆதாரம் பொயின்று சொல்வதும் மிக மிக அப்பட்டமான ஒரு குப்படுத்த பேச்சா நான் பாக்குறேன் அடுத்து இவர் என்ன சொல்றாரு ஜீரோ வாக்காளர் முகவரி அப்படின்றதுக்கு ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு மோசமான ஒரு பதிலை சொல்றாரு அதாவது பாலத்து கீழே அதே போல் வந்து தெருக்கல்ல நீங்க பார்த்தீங்க அப்படின்னா வீடு இல்லாதவங்க இருப்பாங்க அவங்கெல்லாம் ஏழைகள் அவங்களுடைய வாக்குகளை நம்ம வந்து ஜீரோன்ற அப்படின்னு முகவரியில் சேர்த்துருக்கோம் அவங்களையெல்லாம் எல்லாம் ஓட்டு போடக்கூடாதுன்னு சொல்றீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா பேருக்குமே ஆதார் கார்டு கொடுத்துருக்கீங்க இல்ல அவன் பாலத்துக்கு கீழே இருந்தாலும் சரி இல்லை ரோட்ல வந்து சாலையோரத்துல படுத்து கிடந்தாலும் சரி வீடே இல்லாதவனாக இருந்தாலும் சரி ஆதார் கார்டு கொடுத்துருப்பீங்களா இல்லையா அப்ப அந்த ஆதார் கார்டில் உள்ள அட்ரஸ் வந்து போட்டிருந்தா கூட ஜீரோ முகவரி வந்திருக்காது அப்ப எப்படி ஜீரோ முகவரியை போடுறீங்க அதிலும் இந்த பீகார் சாரா நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா அதில் இவங்க ஆதார் கார்டை கூட எடுத்துக்கிற மாட்டாங்க ஓட்டர் ஐடியும் எடுத்துக்கிற மாட்டாங்க ரேஷன் கார்டும் எடுத்துக்கிற மாட்டாங்க ஆனா நிரந்தர இருப்பிட சான்றிதழ்ந்து வாங்கிட்டு வரணும் அப்படின்றாங்க நீங்க வாக்காளர் பட்டியலில் சேரணும் அப்படின்னா நிரந்தர இருப்பிட சான்றிதழ் கேட்கக்கூடிய அதே தேர்தல் ஆணையம் அவனுக்கு அட்ரெஸ்ஸே இல்லைனாலும் பரவாயில்ல ஜீரோன்ற முகவரியில் நாங்கள் எதிர்க்கையும் சேர்த்துருக்கோம்னு சொல்லுவது முன்னுக்கு பின் முரணா இல்லையா என்ன ஸ்டேட்மெண்ட்டுங்க அது இதெல்லாம் கூட விடுங்களேன் மோடி ஆட்சியில் வறுமை உழைஞ்சிச்சுன்னு மோடி பெருமைப்படுத்திகிட்டு இருக்காருல்ல என்னென்னவோ டேட்டாக்கள் எல்லாம் காட்டுறாருல ஒரு தொகுதி அதாவது மகாதேவபுரா அப்படின்றது ஒரு சட்டமன்ற தொகுதி ஆறு லட்சம் ஓட்டு தான் இருக்குது அதில் நாற்பதாயிரம் பேர் வீடட்டவர்களாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி இந்த தேர்தல் ஆணையம் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்குறாங்களா அப்போ போடி ஆட்சியில ஒரு சட்டமன்ற தொகுதியில் மட்டுமே நாற்பதாயிரம் பேருக்கு வீடு இல்லாம இருக்கிறாங்க ஏழ்மை நிலையில்தான் இந்த நாடு இருக்கிறது அப்படின்னு சொல்லி தேர்தல் ஆணையம் சொல்வதாக எடுத்துக்கொள்ளலாமா அப்போ ஏன் இந்த ஜீரோ வாக்காளர் வருது அப்படின்னா இந்த ஜீரோ வாக்காளர் மூலமாக தான் இவங்க போலி ஓட்டுகளை சேர்க்குறாங்க குறிப்பாக இது நம்ம தமிழ்நாடே எடுத்துக்கிறோங்களேன் தமிழ்நாட்டில் இப்போ பீகாரை சேர்ந்த வாக்காளர்கள் ஆறரை லட்சம் பேர் இணைய போகிறோன்றாங்க அப்புறம் மேற்கு வங்கம் ஒடிசாவில் எடுக்க போகிறேன்றாங்க இப்படி பல்வேறு வட மாநிலங்கள் எடுத்தீங்க அப்படின்னா ரெண்டு கோடிக்கு மேலே வாக்காளர்கள் தமிழ்நாட்டில் மட்டும் வந்துடுவாங்க புலம்பெயர் தொழிலாளர்கள் இப்போ நான் என்ன கேட்குறேன் ஒரு மாநிலத்தில் ஒரு வாக்காளராக ஒருத்தர் இணைகிறார் அப்படின்னா அவர் கண்டிப்பாக அட்ரஸ் ப்ரூஃப் கொடுக்கணும் இப்போ அட்ரஸே தேவையில்லை ரோட்ல இருக்கிறவன் இவன் வந்து பாலத்து கீழே இருக்கிறவன் அப்படின்னு சொல்லி வடமாநில தொழிலாளர்களையும் வடமாநிலத்தில் பிஜேபிக்கு கள்ள ஓட்டு போடப்படுவர்களையும் தமிழ்நாட்டில் ஜீரோ முகவரியில நீங்கள் சேர்க்க மாட்டீங்கன்னு என்ன ஒரு உத்தரவாதம் நீங்க உத்தரவாதம் கொடுக்க முடியுமா இதோட ஒரு குடும்பம் என்னன்னா பாலத்து கீழே இருக்கிற தங்குறவங்களும் சரி சாலையோரத்தில் தங்குறவங்களும் சரி இவங்க அந்த தொகுதியில மட்டும்தான் இருப்பாங்கன்ற உத்தரவாதத்தை தேர்தல் ஆணையம் எப்படி எடுத்துச்சு அவங்க நாளைக்கே வேற தொகுதிக்கு போறாங்க இல்லை வேற மாநிலத்துக்கு போறாங்க இல்லை வேற மாவட்டத்துக்கு போறாங்க அப்படின்னா அவங்களுடைய ஓட்டு மாறுகிறாதா அப்ப எந்த அடிப்படையில் ஒரு குறிப்பிட்ட தொகுதியில் அட்ரஸே இல்லாட்டியும் நாங்கள் வாக்காளர் அட்டை கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த முடிவை இந்த தேர்தல் ஆணையம் எடுக்கிறாங்க அப்ப இந்த கேள்விக்கு பதிலே இல்லை இவர்களுடைய நோக்கம் என்பது ஜீரோ என்ற முகவரியின் மூலமாக கள்ள ஓட்டுகளை சேர்க்க வேண்டும் அதன் மூலமாக கள்ள ஓட்டுகளை போட்டு பிஜேபி ஜெயிக்க வைக்க வேண்டும் என்பதுதான் இந்த ஸ்டேட்மெண்ட்ல இருந்து நம்மளால புரிஞ்சுக்க மிஷின் ரீடபிள் வாக்காளர் பட்டியலையும் சிசிடிவி காட்சியும் கேட்கிறாங்க கொடுத்தா வாக்காளருடைய அந்த பிரைவசி பிரீச் ஆயிருமா எப்படி பிரீச் ஆகும் ஏன்னா இப்ப சுப்ரீம் கோர்ட்டே பீகார் சாரில் இறந்தவர்களுடைய பட்டியலையும் புலம்பெயர் தொழிலாளர்களையும் வராதவங்க கையெழுத்து அறுபத்தஞ்சு லட்சம் பேர் சொல்றீங்கல்ல அந்த அறுபத்தஞ்சு லட்சம் பேருக்கும் மிஸ்ஸின் க்ரீடபில் ஃபார்மெட்டில் டிஜிட்டல் ஃபார்மேட்டில் நீங்கள் சர்ச்சபுல் டாக்குமெண்ட்டில் ஏற்றணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்களா இல்லையா ஆனால் இவங்க சர்ச்சபுல் டாக்குமெண்ட்டில் ஏற்றுல வெறும் எப்பிக் நம்பர் போட்டு மட்டும் வர மாதிரி தான் பண்ணியிருக்கிறாங்க இப்போ உச்சநீதிமன்றமே இங்கே மிஷின் ரீடபிளில் ஏற்றுறா அப்படின்னு சொல்லுது அப்படின்னா அவங்களுக்கு தெரியாதா வாக்காளர்கள் வந்து ஓட்டு வந்து ப்ரைவேசி பிரீச் ஆகிருவன்னு அப்போ அவங்க சொன்னதாகவே ஒரு காரணத்தை இவங்க வந்து சொல்லி இந்த மிஷின் ரீடபிளில் கொடுக்காம இருப்பதற்கான காரணம் என்ன பலரும் நம்ம நினைக்கிறோம் மிஷின் ரீடபிள்னா இப்போ ஸ்கேண்டு பேப்பர்னா கண்டுபிடிக்கிறது கஷ்டமா இருக்கும் மிஷின் ரீடபிள்னா பேரை போட்டாவே வந்துடும் அதே போல எபிக் நம்பரை போட்டா வந்துடும்னு அதை விட அட்வான்ஸ் தான் இந்த மிஷின் ரீடபிள் அதாவது ஒரு சிம்பிள் கோடை கொடுத்து இதில் எவ்வளவு பேர் போலிவா கலர்னு சொன்னா அதை உடனே எடுத்து கொடுத்துரும் அப்படிதான் வந்து ராகுல் காந்தி நான் இந்தியா முழுவதும் அந்த போலி ஓட்டு எவ்வளவு கோடி இவங்க தட்டி வைக்கிறாங்கன்ற பட்டியலை நான் கொடுத்துருவேன்னு சொல்லிட்டு எந்த அடிப்பில ராகுல் காந்தி சொன்னாருன்னா இந்த மிஷின் ரீடபிள் அடிப்படையில தான் அப்போ அதற்கு சொல்லக்கூடிய காரணமே முட்டாகத்தனமா இருக்கு சரி சிசிடிவி காட்சியை கொடுப்பா அப்படின்னு கேட்டா நம்ம வீட்டு பெண்கள் தாய்மார்கள் சகோதரிகள் அக்கா தங்கச்சிகள் இவங்களையெல்லாம் நம்ம வந்து ஃபோட்டோ வெளியிடலாமா அது அவங்களுக்கு பிரச்சனையை கொடுத்துறாதா அவங்களுடைய அனுமதி இல்லாமல் எப்படி கொடுப்பது அது தப்பு இல்லையா அப்படின்னு சொல்லி மோடி மாதிரி பேசிட்டு இருக்கிறாரு இந்த தேர்தல் ஆணையர் ஏங்க ஒவ்வொரு வாக்குச்சாவடியில நம்ம ஓட்டு போடும்போது நமக்கு எல்லாம் தெரியும் மீடியாக்கள் வந்து கேமரா வச்சு வீடியோ எடுப்பாங்க போட்டோ எடுப்பாங்க நீங்க போய் கூகுள்ல போயிட்டு எலெக்ஷன் இன் இந்தியா அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு பேர்ல எலெக்ஷன் போடுங்களேன் அப்படியே பெண்கள் வந்து வரிசையில் நின்று கூடிய அந்த பட்டியல் அப்படியே அந்த போட்டோக்கள் அத்தனையுமே விளையாது அப்படி நூற்றுக்கணக்கான ஃபோட்டோக்களை நம்ம கொடுக்க முடியும் அவங்க எப்படி உள்ளே வந்து மீடியாக்கள் வீடியோ எடுக்கிறாங்க ஃபோட்டோ எடுக்கிறாங்க அப்போ தேர்தல் ஆணையம் அதற்கு ஒரு ரூலை போட்டு ஒரு அனுமதி கொடுத்துருக்கு அப்படின்றனால தானே மீடியாக்கள் வாக்குச்சாவடிக்குள்ளேயே நுழையிறாங்க வேட்பாளர்கள் எல்லாம் வந்து ஓட்டு போட்டு கையை தூக்குறாங்களே மையை காமிக்கிறாங்களே எப்படி அப்போ அதற்கு அனுமதி இருக்குது அனுமதி இருப்பதனால தான் பெண் வாக்காளராக இருந்தாலும் சரி ஆண் வாக்காளராக இருந்தாலும் சரி இன்ன பிற வாக்காளர்களாக இருந்தாலும் சரி அத்தனை பேரையுமே ஃபோட்டோ எடுத்து போடலாம் வீடியோ எடுத்து போடலாம் அப்படின்னு சொல்லி அனுமதி இருப்பதனால தான் மீடியாக்கள் ஃபோட்டோ வெளியிடுது ஆனா இவர்கிட்ட போய் நம்ம கேட்ட அவர் என்ன சொல்றாரு பெண்களுடைய போட்டோவை நம்ம வெளியிடலாமா அப்படின்ற சனாதனவாதி மாதிரி பேசக்கூடாது மிஸ்டர் ஞானேஷ்குமார் நீங்க சனாதனவாதி கிடையாது பப்ளிக் சர்வெண்ட் நீங்க உங்களிடம் இருக்கக்கூடிய டாக்குமெண்ட்டை அது பாரபட்சமின்றி கொடுக்கணும் வாக்காளர் பூத் ஸ்லிப்ல எல்லாம் கொடுக்குறீங்க இல்ல வாக்காளர் பட்டியலில் ஃபோட்டோவோட தானே கொடுக்குறீங்க வாக்காளர் அட்டையாரில் வந்து ஃபோட்டோவோட தானே கொடுக்குறீங்க அதை ஃபோட்டோ வச்சிடுவர் யார் அதை பிரிண்ட் பண்ணி டெலிவரி பண்றவர் யார் அவங்க எல்லாம் அந்த பெண்ணுடைய போட்டோவை பார்க்க மாட்டாங்களா என்ன முட்டாள்தரமான பேச்சு இது சிசிடிவியை கேட்டா பெண்களுடைய முகத்தை காட்டக்கூடாதுன்ற இன்னொரு பக்கம் என்ன சொல்றாரு அவங்க ஓட்டு போறது யாருக்குன்னு தெரிஞ்சு போயிரோ அது வந்து மிகப்பெரிய சிக்கலை ஏற்படுத்தாரு இப்ப சிசிடிவியும் தர வேணாம் நான் என்ன சொல்கிறேன் அஞ்சு மணிக்கு மேல ஓட்டு போடுவதற்கு தடை அதில் இருப்பவர்கள் மட்டும்தான் ஓட்டு போடணுன்றதான ரூல்ஸு அப்போ இருப்பவர்களை மட்டும் இருக்கிறதுக்கு டோக்கன் கொடுக்கணும் அந்த டோக்கனை நீ காமிக்க மாட்டுற சரி வீடியோகிராஃபி பண்ணணும் அது ரூல்ஸு அந்த வீடியோ பண்ணியிருப்பீங்கல்ல நான் என்ன கேட்குறேன் மகாராஷ்டிராவில் ஒவ்வொரு பூத்துலையுமே மாலை அஞ்சு மணிக்கு மேலே எழுபத்தஞ்சு லட்சம் பேர் மொத்தம் ஓட்டு போட்டதாக சொல்கிறீங்களே அந்த எழுவத்தஞ்சு லட்சம் பேரை வீடியோகிராஃபி பண்ணியிருப்பீங்க அதை காட்டுங்க அப்படின்னு சொல்லி கேட்டால் அதையும் நீ தரமாட்டேன் அப்படின்ற என்னங்க இது இந்த லட்சணத்தில் எங்களை நம்பகத்தன்மை இங்கே கேள்வி எழுப்பாதீங்க நாங்க வந்து நேர்மையாக செயல்படுறோம் அப்படின்ற பேச்சு வேற நம்பகத்தன்மையால் நடந்திருந்தீங்கன்னா உங்களை யாருமே கேள்வி ஏற்றுக்க மாட்டாங்களே இதில் இன்னொரு கொடுமையான விஷயம் என்னன்னா பத்து லட்சத்துக்கு மேலே பூத் நிலை ஏஜென்ட்டுகள் இருக்கிறாங்க இருபது லட்சத்துக்கும் மேற்பட்ட வாக்குச்சாவடி முகவர்கள் இருக்கிறாங்க இப்படி எல்லாம் போதுமா ஓட்டு திருட முடியும் ஒரு வாக்காளர் அதை திருட முடியுமான்னு இங்கே யாரும் வாக்காளர் திருடலை ஒரு கட்சி திருடுது அந்த கட்சிக்கு ஆதரவாக தேர்தல் ஆணையம் திருடுது அப்படின்றதான் குற்றச்சாட்டு அப்போ இவ்வளவு பேர் இருக்கும்போது எப்படி திருடுறீங்க அப்படின்னா எப்படி திருடுறீங்க மாலை அஞ்சு மணிக்கு மேலே திருடுறீங்க அப்படின்றதுதான் குற்றச்சாட்டு அப்போ அந்த குற்றச்சாட்டை வந்து நீக்குவதற்கு உங்ககிட்ட இருக்கக்கூடிய ஆதாரம் என்ன சிசிடிவி காட்சி கொடுப்பது வீடியோகிராஃபியை கொடுப்பது அதே போல மெஷின்ரி ரீடபிள் டாக்குமெண்ட் கொடுக்குறது அதை ஏன் கொடுக்க மாட்டுறீங்க அதை கொடுத்துட்டா பாருப்பா பத்து லட்சம் பேர் இருக்கிறாங்க இருபது லட்சம் பேர் இருக்கிறாங்க எப்படி பா திருட முடியும் அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்கிற அந்த வாதம் எடுபடும் கண்டிப்பாக ஆனால் நீங்கள் ஒரு விஷயத்தை மறைப்பதனால தான் அந்த தான் ஏதோ ஒரு சிக்கல் இருக்கிறது அந்த இடத்துல தான் இவங்க ஓட்ட திருடுறாங்க அப்படின்ற எண்ண ஓட்டம் சாதாரண ஜனங்களுக்கு வருமா இல்லையா பொதுமக்களுக்கு அந்த சிசிடிவியையும் அந்த வீடியோகிராஃபையும் அந்த டோக்கனையும் காட்ட வேண்டிய இடத்துல இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையம் நாங்கள் அதை கொடுக்க முடியாது என்று அதுவும் கேட்ட பிறகு கோர்ட் உத்தரவு போட்ட பிறகு அவசர சட்டத்தை ஏற்றி அதை தடுக்கிறீங்க அப்படின்னா அப்ப சந்தேகம் வருமா வராதா அப்ப நீங்க மாலை ஐந்து மணிக்கு தான் ஓட்டு திருட்டை பண்றீங்க தான் இங்க யதார்த்தமாக மக்கள் வைக்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டாக இருக்கு இதில் கடைசி அவர் என்ன சொல்றாரு இது என்ன புதுசா சாருன்றது இதற்கு முன்னாடி பனிரெண்டு முறை நாங்கள் சாரை நாங்கள் எடுத்துருக்குறோம் இப்போ மட்டும் ஏன் கேள்வி கேட்குறீங்கன்றார் இப்போ மட்டும் கேள்வி கேட்பதற்கு காரணம் என்ன தெரியுமா இதுக்கு முன்னாடி நடந்த அத்தனை சார்கள்லையுமே வெறுமன இனுமரேஷன் ஃபார்ம் மட்டும்தான் கொடுப்பாங்க அந்த ஃபார்மில் கையெழுத்துப்பட்டு கொடுத்தா போதும் நான் சிட்டிசன் அப்படின்னு சொல்லி ஏற்றுக்கொண்டு உடனடியாக என்னை வாக்காளர் பட்டியலில் சேர்த்துக்குருவாங்க ஆனால் இப்போ என்ன சொல்கிறீங்க பதினோரு டாக்குமெண்ட்டை கொண்டு வா அதுவும் அப்பா அம்மாவுக்கு சேர்த்து கொண்டு வா அப்போ தான் உனைய குடியுரிமை காரணம் ஏற்றுக்கொள்வோன்றீங்க என்ஆர்சி நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க இது வரைக்கும் தேர்தல் ஆணையம் என்ஆர்சியும் சரி அதே போல் குடியுரிமை ஆவணத்தையும் சரி சாரில் கேட்டதே இதற்கு முன்னாடி முன்னாடி பேர் வந்து இதுவரை கேட்டதே மட்டும் ஏன் இந்த சாரை நாங்கள் எதிர்ப்பதற்கான மையப்புள்ளி அப்போ ப்ரெஸ் மீட்ல பத்திரிகையாளர் கேட்ட கேள்விக்கும் பதில் இல்ல அந்த பத்திரிகையாளர் கேட்ட கேள்வியை மையப்படுத்தி ஒரு விளக்கத்தையா கொடுப்பீங்கன்னு கேட்டால் அந்த விளக்கமும் இல்ல வெறுமனே ராகுல் காந்திக்கு எதிராகவும் அதே போல் வந்துட்டு எதிர்கட்சிகளுக்கு எதிராகவும் மட்டும்தான் உங்களுடைய பேச்சுகள் இருக்கே தவிர வேறு உருப்படியாக எதுவுமே இல்லாத நிலையில் தான் உங்கள் மீது இன்றைக்கு இருபது கட்சிகள் சேர்ந்து இம்பீச்மெண்ட் மோசனை கொண்டு வர போகிறாங்க உச்ச நீதிமன்றத்திலையும் வழக்கு தொடர போகிறாங்க கண்டிப்பாக இது மிக மிக அவசியமான ஒரு விஷயம் இதை பண்ணியே ஆக வேண்டும் இந்த தேர்தல் ஆணையர்கள் கண்டிப்பாக பதவி நீக்கம் செய்யப்பட வேண்டும் இவங்க ஏற்றுக்கிறாங்களோ ஏற்றுக்கிறலாயோ மசோதா வெற்றியோ தோல்வியோ கொண்டு வரணும் அடிச்சாடணும் எதிர்ப்பை காட்டணும் அப்படி காட்டுவதன் மூலமாக தான் நாட்டு மக்களுக்கு நாட்டில் என்ன நடக்கிறது அப்படின்றத மூளை முடுக்கெல்லாம் போய் சேரும் அப்படின்றதா என்னுடைய எல்லோருடைய கோரிக்கை நன்றி